அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து மாவட்ட அளவிலான காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. கிராம ஊராட்சி செயலாளர் பதவியோட பேர். ஸோ இதை பற்றி ஒரு சின்ன கிளான்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன், இதுதான் நோட்டிஃபிகேஷன். நீங்கள் வெப்சைட்டில் போனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எடுத்துடலாம் ஈஸியாக. ஸோ இது வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஊதியம் என்ன லெவலில் கொடுக்குறாங்கன்னா லெவல் 2ல் எவ்வளோனா 15,900லேருந்து 50,400 வரைக்கும் வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ வயது வந்து நீங்கள் வந்துட்டு 1/7/25 அப்போ என்ன வயது, அதாவது ஓசியாக இருந்தீங்கன்னா அதர் கேட்டகரி ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா 18 to 32 வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி வந்துட்டு பிசி, பிசிஎம், அதாவது முஸ்லீம், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சீர்மரபினர், அதாவது எம்பிசி டிஎன்சி, இவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 18 முதல் 34 வயது வரைக்கும் இருக்கணும். அடுத்து பாருங்க, ஆதி திராவிடர், அதாவது எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, இவங்களுக்கெல்லாம் வயது பார்த்தீங்க அப்படின்னா 18 முதல் 37 வயது வரைக்கும் இருக்கணும். அடுத்து மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வயது வரம்பிலிருந்து 10 ஆண்டுகள் வரை வந்து நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்ஆர்மி அதாவது முன்னாள் இராணுவ வீரர், இவங்க வந்துட்டு ஓசி அதர் கேட்டகரியில் இருந்தாங்கன்னா வயசு பார்த்தீங்கன்னா 18 to 50 வயது வரைக்கும் இருக்கணும். அதே மாதிரி வந்து முன்னாள் இராணுவ வீரர், அதான் எக்ஸ்ஆர்மி தான், அவங்க வந்து பிசியாவோ இல்லை பிசிஎம்மாவோ இல்லை எம்பிசி டிஎன்சியா இருந்தாங்க அப்படின்னா 18 வயது முதல் 55 வயது வரைக்கும் வந்துட்டு விண்ணப்பிக்கலாம். இதில் ஒரு சின்ன குறிப்பு கொடுத்துருக்காங்க. வேறு எந்த அரசு பணிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் மேற்கண்ட வயது சலுகையை பெற முடியாது. மொத்த காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 1483. இதில் வந்து கல்வி தகுதின்னு பார்க்கும்போது வந்துட்டு 10ஆம் முடிச்சிருக்கணும், குறைந்தபட்சம் வந்துட்டு 10ஆம் முடிச்சிருக்கணும். இன்னொரு தகுதியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா விண்ணப்பதாரர் குறைந்தபட்ச 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா 100. யாருக்கெல்லாம்? ஓசி, பிசி, எம்பிசி. அதே மாதிரி வந்துட்டு குறைந்த 50 வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்டி மற்றும் ஹேண்டிகேப்பு டிடபிள்யூக்கெலாம் இல்லை, அதாவது டெஸ்ட் டியூப்க்கெலாம் கிடையாது. கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் வந்து 9/11/2025. இன்னையிலிருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது 10/10/2025லேருந்து 9/11/2025 வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதோட நிபந்தனைகள் பார்க்கும்போது வந்து விண்ணப்பதாரர் கல்வி தகுதி, சாதி சான்று, முன்னுரிமை சான்று. முன்னுரிமை சான்று அப்படின்னா ஹேண்டிகேப்புக்கான சான்று, டெஸ்ட் டியூப் விடோக்கான சான்று, அதாவது ஆதரவற்ற விதவைக்கான சான்று, அதைத்தான் சொல்கிறாங்க. அப்புறம் எக்ஸ்ஆர்மியாக இருந்தால் அதுக்கான சான்று, அதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபரிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். தகுதி இருந்த விண்ணப்பங்கள் மட்டும்தான் வந்துட்டு ஏற்றுக்கிடுவாங்க. மேற்படி காலி பணிகளுக்கான விண்ணப்ப படிவம் வந்து www.tnrd.tn.gov.in என்ற இணையதளத்தில் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போது எப்படி இதை அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு அந்த வெப்சைட்டில் போயிட்டு இதை டவுன்லோட் பண்ணுங்கள். இதை டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துக்கலாம், அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்துட்டு ப்ராப்பராக அப்ளை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. காலியிட ஒதுக்கீடு வகுப்பு வகை என்ன கேட்டகரி, என்ன கம்யூனிட்டி, பாலினம் என்ன ஜெண்டர் வருவீங்க. அதே மாதிரி வந்துட்டு பிசியா ஓசியா அதையும் வந்துட்டு ஃபுல் பண்ணிக்கோங்க. இங்கேயும் அதான் வந்துட்டு அதான் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நான் சொல்லி வர்றேன். இதுக்கடுத்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு இமேஜ் இருக்கும். அதில் எல்லாமே வந்துட்டு எங்கெங்கே எப்படி எப்படி கரெக்டாக உட்காந்துருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்துட்டு எப்படி எப்படி விண்ணப்பத்தை ஃபுல் பண்ணுறதை பார்க்கலாம். இப்போ விண்ணப்பதாரர் பேர் வந்துட்டு இங்கிட்டுக்குள்ளே வந்து இனிஷியல் போட்டு பேர் போடுங்க. அதே மாதிரி தந்தை, பாதுகாவலர், துணைவியின் பேர் இது போட்டுடலாம். 10ஆம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி பெற்றிருக்கீங்க, சும்மா கிளிக் பண்ணால் போதும். அது மாதிரி கொரோனா காலத்தில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கீங்களா, எஸ்னா எஸ், நோனா நோ கொடுக்கணும். கல்வி அமைப்பு ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, இசிஎஸ்சியா, மெட்ரிகுலேஷனா எதுவோ அதை போடணும். மோஸ்ட்லி ஸ்டேட் போர்டு தான் நிறையா இருப்பீங்க. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம் இது ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இயர் போடுங்க, அதுக்கடுத்து மந்த்து போடுங்க. அப்புறம் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல், இங்கே வந்து 10th நகல் வந்துட்டு அப்ளை பண்ணணும். அது கேபி பார்த்தீங்கன்னா 20 கேபிலேருந்து 100 கேபிக்குள்ளே தான் இருக்கணும். இது வந்து நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணி எடுத்துக்கலாம். I love PDF அப்படின்ற மாதிரி வெப்சைட்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கேபிக்குள்ளே கேட்டிங்கன்னா அந்த கேபிக்குள்ளே உங்களுக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துரும். எதை சொல்கிறேன் அப்படின்னா அந்த 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்காண்டி சொல்கிறேன். அப்புறமேட்டு வந்துட்டு எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் அட்டையின் சான்றிதழ் எண், பதிவு எண், இது வந்து அந்த 10th சர்டிஃபிகேட்லேயே டாப்பில் இருக்கும். அப்புறமேட்டி கம்யூனல் கேட்டகரி என்ன கேட்டகரி, ஓசியா பிசியா மேலே கேட்டிருந்தாங்க, இப்போ மறுபடியும் கேட்குறாங்க. அப்புறமேட்டி மதம் இது உங்களுக்கு தெரியும், ரிலீஜியன் நீங்கள் போட்டுருவீங்க. அப்புறம் காஸ்டோட உட்பிரிவு, அப்புறம் முன்னாள் இராணுவ வீரரா எஸ்னா எஸ் நோனா நோ. அதே மாதிரி டெஸ்ட் விடோ ஆதரவற்ற விதவையா எஸ்னா எஸ் நோனா நோ. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிக்கு எஸ்னா எஸ் நோனா நோ. குடும்ப அட்டை எண், குடும்ப அட்டை எண் வந்துட்டு ரேஷன் கார்டு, ஸ்மார்ட் கார்டு வச்சுருப்பீங்க, அதில் உள்ளதை போடுங்க. அவங்க உங்களோட பிறந்த தேதி போட்டுக்கோங்க. அதே மாதிரி சொந்த மாவட்டம், உங்களோட சொந்த மாவட்டம் எது, இப்போ கையில் வச்சுருக்க கைபேசி என்ன கொடுத்துக்கோங்க. மின்னஞ்சல் வந்துட்டு வச்சுருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டினா நோ கொடுத்துருங்க. 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் கல்வி படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் அப்படி படிச்சிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லாட்டினா நோ கொடுத்துருங்க. அதே மாதிரி உங்களோட ஃபுல் முகவரி, ஃபுல் அட்ரஸை வந்து கரெக்டாக நிரப்புங்க. இப்போ இருக்க அட்ரஸை வந்து கரெக்டாக ஃபுல் பண்ணுங்கள். இது வந்து டெம்பரரியாக இல்லாமல் பெர்மனெண்ட்டாக ஒரு அட்ரஸ் இருப்பீங்களா, அதை கொடுத்தா பெட்ரு. அதே மாதிரி வந்து கம்யூனிட்டி சான்றிதழ், அது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 10th certificate, அதுக்கடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அப்புறமேட்டு விண்ணப்பதாரோட புகைப்படம், விண்ணப்பதாரோட கையெழுத்து, இதெல்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுக்கணும் ஸ்கேன் பண்ணி. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் பார்த்தீங்க அப்படின்னா 20 கேபிலேருந்து 100 கேபி வரை இருக்கணும். விண்ணப்பதாரோட புகைப்படம் பார்த்தீங்கன்னா 20 கேபிலேருந்து 100 கேபி வரை இருக்கணும். விண்ணப்பதாரோட கையெழுத்து 20 கேபிலேருந்து 100 கேபி வரைக்கும் இருக்கணும். அப்புறம் உறுதிமொழியெல்லாம் படிச்சுட்டு கடைசியில் நீங்கள் வந்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு போகும். நெக்ஸ்ட் இது வெரிஃபை ஓடிபி கேட்கும் உங்கள் மொபைலுக்கு. ஓடிபி என்ட்ரி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கடுத்து கம்ப்ளீட் ஆகி இந்த பேஜில் வந்து நிற்கும். விண்ணப்பித்த தேதி, விண்ணப்பித்த தேதி வந்துடும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பதவிக்கு விண்ணப்பித்த மாவட்டம், ஒதுக்கீட்டு வகுப்பு பிசி, அதே மாதிரி பாலினம் என்ன பாலினம், அப்ளை மேலே நம்ம ஃபுல் பண்ணதெல்லாம் இப்போ வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கடுத்து பேமெண்ட் ப்ராசஸ் இருக்குது. பேமெண்ட் ப்ராசஸ்க்கு முன்னாடி நம்ம அப்டேட் பண்ணதெல்லாம் அங்கே வந்துட்டு வந்து உட்காந்துருக்கு. இது கரெக்டாக இருக்கான்னு ஒரு செக் பண்ணி பார்க்கணும். காலியிட ஒதுக்கீடு வகை பேக்வர்ட் கிளாஸஸ் பிசி ஜென்ரல். அதே மாதிரி விண்ணப்பதாரரோட பெயர், அதே மாதிரி தந்தை, பாதுகாவலர், துணைவின் பெயர், 10ஆம் வகுப்பு தேர்ச்சினா எஸ் கொடுக்கணும். கொரோனா காலத்தில் படிச்சிருக்கீங்களா எஸ்ஆர்னா கொடுக்கணும். கல்வி அமைப்பு என்னன்னு பார்த்தோம் மேலே. அதே மாதிரி வந்துட்டு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம் இதுவும் போட்டலாம். 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மதிப்பெண் எவ்வளோ எடுத்தீங்க, அதே மாதிரி வந்து 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் நகல் அப்டேட் ஆயிடுச்சு. எஸ்எஸ்எல்சி மதிப்பெண் அட்டையின் சான்றிதழ் எண்ணு, வகுப்பு என்னது, வகுப்பு இந்த வகுப்பு மட்டும் 3 இடத்துல நம்ம கொடுக்குற மாதிரி இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அது மாதிரி ரிலீஜியனு, காஸ்ட்டு, எக்ஸ்ஆர்மியா, விதவையா, மாற்றுத்திறனாளியா, குடும்ப அட்டைன்னு கொடுக்கணும். பிறந்த நீங்கள் கொடுத்துருவீங்க. அது மாதிரி சொந்த மாவட்டமும் போட்டுருவீங்க. கைபேசி எண்ணு, மின்னஞ்சல். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழை ஒரு பாடமாக பயின்றவரா, எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோ கொடுங்க. கரெக்டான அட்ரஸை கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, விண்ணப்பதாரோட புகைப்படம், விண்ணப்பதாரோட கையெழுத்து, இதெல்லாம் வந்துட்டு 20 கேபிலேருந்து 100 கேபி வரை கம்ப்ரஸ் பண்ணி வச்சுட்டு உள்ளே அப்லோட் பண்ணிடுங்க.
அப்புறம் இந்த உறுதிமொழி ஃபார்மை நிரப்பிட்டு கடைசி வந்து ப்ரொசீடு டு பே. இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பே பண்ணுறது. பே பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேக்கு வந்துடலாம். பே பார்த்தீங்கன்னா credit card, debit card, UPI, net banking மூலமாக வந்துட்டு நீங்கள் வந்து பே பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து கிரெடிட் கார்டு மூலயமா பே பண்ணுறதுக்கான பாப்அப் மெசேஜ். அதே மாதிரி வந்துட்டு இது யூபிஐ, அதாவது ஜிபி, ஃபோன்பே இந்த மாதிரி இது மூலயமா வந்துட்டு நம்ம பேமெண்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங் மூலயமா வந்துட்டு பண்ணிக்கலாம். இந்த கேட்வேலாம் வந்துட்டு ஏதாச்சும் ஒன்று செலக்ட் பண்ணி பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகி முடிச்சதுக்கு இதோ transaction successfully, please wait, you will be automatically redirect to the merchant website. கொஞ்சம் ரீடைரக்ட் ஆகும், அதாவது சுற்றும். அதுக்கடுத்து வந்துட்டு டிரான்சாக்ஷன், ஒருவேளை டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா 3 to 7 business டேயில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டேயில் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அதுக்கடுத்து மறுபடியும் நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட் காப்பி வந்துட்டு ஜென்ரேட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அது இருக்கு பாருங்கள், டவுன்லோட் பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் PDF. நீங்கள் அமௌண்ட் பே பண்ணதுக்கான ஒரு ப்ரூஃப். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நிற்கும். அதுக்கடுத்து ஹோம் பேஜில் பாருங்கள், டவுன்லோட் அப்ளிகேஷன் PDF அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த PDF வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி வியூ பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து வந்து எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன கம்யூனலில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அரியலூர். அரியலூரில் பார்த்தீங்கன்னா பிசியில் 7, பிசி முஸ்லீமில் 1, ஜென்ரலில் 10, எம்பிசி டிஎன்சியில் 7, எஸ்சி 5, எஸ்சிஏ 2, ST 1, women only 13, both women and men வந்துட்டு 20, நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 33. செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கோங்க. நான் டோட்டல் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் டோட்டலாக எவ்வளோ டோட்டல் வேகன்சியை மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டியாக சொன்னோம்னா வீடியோ லென்த்தாக போகும். நான் டோட்டலில் மட்டும் சொல்லிடுறேன். செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா 52, கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா 14, கடலூர் பார்த்தீங்கன்னா 37, தருமபுரி 21, திண்டுக்கல் 39, ஈரோடு 26, கள்ளக்குறிச்சி 33, காஞ்சிபுரம் 55, கன்னியாகுமரி 30, கரூர் 32, கிருஷ்ணகிரி 50, மதுரை 69, மயிலாடுதுறை 31, நாகப்பட்டினம் 18, நாமக்கல் 33, பெரம்பலூர் 16, புதுக்கோட்டை 86, ராமநாதபுரம் 17, சாரி புதுக்கோட்டை 83, புதுக்கோட்டை 83, ராமநாதபுரம் 17, ராணிப்பேட்டை வந்து 31, சேலம் 54, சிவகங்கை 51, தென்காசி 36, தஞ்சாவூர் 91, தேனி 20, நீலகிரி 9, தூத்துக்குடி 32, திருச்சிராப்பள்ளி 72, திருநெல்வேலி 24, திருப்பத்தூர் 24, திருப்பூர் 19, திருவள்ளூர் 88. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1483 வேக்கன்சி இருக்குது. அவ்வளோதான், இதோட முடிஞ்சுச்சு. வேறு எதுவும் டவுட்னா கமெண்டில் கேளுங்க. Thank you.